இந்த வார்த்தைகளை கர்த்தர் ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்கள், இந்த காலை வேளை கூட தேவன் நம்முடைய சபைக்கு கொடுக்கிறதான வாக்கு தத்துவம், கடந்த நான்கு மாதங்களை கடக்க செய்தவர், இந்த ஐந்தாம் மாதத்தை பிரவேசிக்க செய்தவர், இந்த ஐந்தாம் மாதம் நம்ம சபைக்கு நம்ம கொடுக்கிறதான ஒரு நல்ல வார்த்தை எஸ்ரா புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாயிருக்கிறது. அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு, இதுல ரெண்டு பாயிண்ட் இங்க கொடுத்திருக்காரு அவரு. தேடாதவர்கள் எப்படி இருப்பாங்க, ஆண்டவரை தேடுகிற பிள்ளை எப்படி இருப்பாங்க வந்து அவர் சொல்றாரு, வழியிலே சத்ருக்கு விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நாங்கள் ராஜாவிடத்துல கேட்க போனோம். அல்லேலூயா. இன்றைக்கு ராஜா கடினமான மனுஷன்தான். அன்றைக்கு அடிமையாய் போகப்பட்ட ஜனங்கள் தான் இவங்க எல்லாரும் கூட. இப்போ அவங்க வேண்டிக் கொள்றாங்க அவர்கிட்ட போயிட்டு, சத்துருக்கள் சுத்தி இருக்காங்க, எங்களுக்கு பிரச்சனை பண்றாங்க, நீங்க எங்களுக்கு என்ன பண்ணுங்க, அவங்களை விட்டு எங்களை விலக்கும்படியாக அவரை வேண்டிக் கொள்ள போறாங்க வந்து. அதுக்கு முன்னாடி சொல்றாரு அவரு, தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறார் எல்லாரு மேலும் நன்மையாகவே இருக்கிறது. அவர் கரம் நம்மேல் இருப்பதினாலே ராஜாவுடைய மனசுல நமக்கு என்ன கிடைக்குமா, தயவு கிடைக்குமா வந்து. கண்ணுமான மனுஷன்தான், அடிமையாய் கொண்டு வரப்பட்டவன் தான், நம்மை கஷ்டப்படுத்த மனுஷன்தான். ஆனாலும் தேவனுடைய கரம் என் மேல் இருப்பதினாலே என் தேவன் எல்லாவற்றையும் நன்மையாகவே செய்து முடிப்பார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த மாதிரி நிச்சயமாகவே அவரை தேடுவோம், அவரை தேடுவோம். கடினமான இதயங்களை கூட ஆண்டவர் கரை பண்ணுவாரா வந்து. ஓ, நமக்கு வழியே இருக்கா நம்ம நினைக்கிறோம். ராஜாவுடைய மனசுல எப்படி ஆண்டவர் அதுக்கு பேசினாரோ, இன்றைக்கு நம்ம சுத்தி இருக்கிற எல்லாரும் மத்தியிலே கர்த்தர் நம்மோட.